திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவைச் சேர்ந்த வாககோலத்தை சார்ந்த தீபக்ராஜ் என்ற சகோதரர் தன்னுடைய உறவினர்களோடு கேடிஸ் நகரில் அருகே உள்ள ஒரு உணவு விடுதியில் அவர் உணவு அறிந்து கொண்டு வெளியே வருகிற பொழுது அடையாளம் தெரியாத ஆறு நபர்கள் அவருடைய கொடூர ஆயுதங்களோடு தாக்கி படுகொலை செய்யப்பட்டு ப பட்டிருக்கிறார் தென் மாவட்டத்திலே தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள் தமிழக அரசு பலமுறை தேவேந்திரகுள்ள வேளாள சமூக அமைப்புகள் அரசியல் கட்சிகள் போராட்டங்கள் நடத்தி இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுபோல தொடர்ந்து தேவேந்திரகுள்ள வேளாளர் மக்கள் பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலை இங்கே உருவாகி கொண்டிருக்கின்றது ஒரு படித்த இளைஞர் இன்று படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் இதுபோல இன்னும் பல இளைஞர்களை அந்த சாதி வரி கும்பல் திட்டமிட்டு படுகொலை செய்ய இருக்கிற ஒரு இருந்து இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் சூழ்நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது தமிழக அரசு உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்து அவர்களுக்கு கடுமையான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் இதுபோன்ற சம்பவங்கள் மேலும் தமிழகத்திலே நடைபெறக்கூடாது என்று தேவேந்திர உள்ள வேளாளர் சமூக மக்கள் சார்பாக இந்த கோரிக்கை வைக்கிறோம் தீபக்ராஜ் அவர்களுடைய கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்யப்படவில்லை இதுவரை கைது செய்யப்படவில்லை அவர்கள் அனைவரும் கைது செய்யாத வரை நாங்கள் அவர்களை அவருடைய உடலை பெறாமல் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு எச்சரிக்கையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் தென் மாவட்டங்களில் வந்து தொடர்ச்சியாக வந்து தேவேந்திர உள்ள வேளாண் சமூக மக்கத்தில் எல்லா சாதிகாரங்களும் வந்து அவங்க வந்து ஒரு பகையாக வன்முகமாக ஆதிக்க சாதி வரியை வரி கொண்ட அந்த கூலிப்படைகள் வந்து தொடர்ந்து தாக்கி இருக்குது இதில் எந்த சாதியும் நம்ம இப்போ குறிப்பிட்டு சொல்ல முடியாது அதாவது இங்கே இருக்கிற ஆதிக்க சமூகங்கள் அனைத்துமே தேவேந்திர உள்ள வேளாண் சமூகத்திற்கு எதிராகத்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் அதை வந்து யார் தான் கொலை செய்திருக்கிறார்கள் நம்ம காவல்துறையை தான் கண்டுபிடிக்கணும் காவல்துறை விசாரித்து கொண்டிருக்கின்றது நாங்கள் உண்மை குற்றவாளிகளை கை செய்கிறோம் என்று உறுதி அவர்களுடைய பேச்சை நம்பி நாங்கள் இப்பொழுது அவர்களுடைய அந்த இப்போ நம்ம சாலை முறையில் போராட்டம் நடைபெற்றது அவர்கள் வந்து உத்தரவாத மனிதத்தின் பேரில் அந்த சாலை முறையில் போராட்டம் வந்து இப்பொழுது நாங்கள் வந்து அதை வந்து வாபஸ் வாங்கியிருக்கிறோம் உண்மை குற்றவாளியை கைது செய்யலைன்னா மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்